So hi hello welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு vlog மாதிரின்னு சொல்லலாம். ஆமாம், ஒரு vlog மாதிரி தான் அது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு fifteen kilometre up, fifteen kilometre down. So thirty kilometre travel பண்ணி போக போகிறோம். எங்கே போக போகிறோம் அப்படின்னா கும்பகோணத்தில் Kumbakonam to Anakarai வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பைபாஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நான் இந்த இயரில் இந்த இயர் ஸ்டார்டிங்கில் வரும்போதே நான் வந்து பார்த்துருந்தேன். ஸோ இப்போ வந்து நவம்பர் வந்துடுச்சு. ஸோ ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் கேப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ எப்படி வந்து ரோடு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மோட்டோ விலாக் சூஸ் பண்ண ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த செரி விலாக்ஸு அந்த மாதிரி சேனல்ஸ் வீடியோலாம் பார்த்து பார்த்து எனக்கு அப்போவே வந்து ஆசை. இப்போது இல்லை, அது ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே. அப்போது அந்த வீடியோ நான் பார்க்கும்போது அப்ராடில் வந்து இருந்தேன். ஸோ என்னால் பார்க்க மட்டும்தான் முடியும், என்கிட்ட கையில் ஓட்டுறதுக்கு பைக்கு கூட இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக இந்த இயரில் வந்து ஸ்டார்டிங்கில் வெக்கேஷன் வந்திருந்தேன். அப்போதைக்கு வந்து என் கையில் வந்து மொபைல் மட்டும் தான் இருந்துச்சு. என்கிட்ட ஐஃபோன் லெவன் இருந்துச்சு. கேமரா குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா சரியான கிளியராக இருக்கும். ஸோ ஒரு செஸ்ட்டு மவுண்ட்டு வந்து ஆர்டர் போட்டு, ஸோ செஸ்ட்டு மவுண்ட்டில் வந்து மொபைலை வந்து ஹோல்டு பண்ணி அது மூலியமாக வந்து ரெக்கார்டு பண்ணேன். ஸோ ந ஸோ நல்ல வியூஸ் வந்து போச்சு. எனக்குமே வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு, திருப்பி அப்ராடு போயிட்டேன். ஸோ ஒரு எட்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு கேப்பு, ஒரு வீடியோ கூட என்னால் போட முடியல. அதுக்கு முன்னாடி வரை பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு வீடியோ, ஃபுட்டு வீடியோ, நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு, என்ன லஞ்சு, டின்னர் என்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறத வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். எட்டு மாதமாக ஒரு வீடியோ கூட இல்லை. ஸோ திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக போன வெக்கேஷன் முடிச்சு போகும்போதே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் கேமரா வந்து ஒன்று கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். ஸோ ஒரு மோட்டோ விலாகுக்கும் சரி, மற்றபடி விலாக் எடுக்கிறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் பொசிஷனில் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே ஃபிக்ஸ் பண்ணி டிஜே ஆஸ்மோ ஆக்ஷன் ஃபோர் வந்து வாங்கி வச்சுட்டேன். கேமரா மட்டும் வாங்கி வச்சுட்டோம். ஸோ ஆடியோ கொடுக்கறதுக்கு வாங்கணுமேன்னு சொல்லிட்டு டிஜேஐயோட மைக்கு மினி சிங்கிள் மைக்கு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டேன். இப்போ அதுதான் வந்து மவுண்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வீடியோ செகண்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் வீட்டிலேருந்து பெட்ரோல் போட போகிற வீடியோ வந்து போட்டிருந்தேன். நைட் டைமில் அவ்வளோவா வந்து வீடியோ குவாலிட்டி கிளியராக இருக்காது. ஸோ டெஸ்டிங் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டே டைமில் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை இருக்கும். இப்போது கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுனால ஒரு ஸோ இப்போ இந்த ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைபாஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. அதாவது Kumbakonam to Anakarai, அணைக்கரையிலேருந்து செ இது வந்து சென்னை போகிற ரோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ரோடு வந்து இப்படி இல்லை, வே இந்த ரோடு வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து என்னமோ டோல்கேட்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுது. போன வாட்டி வரும்போது டோல்கேட் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு எட்டு மாத கேப்பில் ஒரு முழுமையான ஒரு டோல்கேட்டை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் விஷுவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான வீடியோ விஷுவல் இருக்கும். ஆடியோ ஆடியோமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆடியோமே வந்து நல்லா கிளியராக இருக்கும். ஸோ டோல்கேட் டோல்கேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். நமக்கு முன்னாடி ஒரு பைக்கர்ஸ் டீம் வந்து நிற்கிது. லெஃப்ட் சைடில் பாருங்களேன், அதோ எங்கே போகிறாங்கன்னு தெரியல. எல்லாம் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு Royal Enfield K T M R one five வச்சுக்கிட்டு I think Chennai தான் போவாங்க, ஏன்னா சென்னை ரோடு இது. ஸோ இப்போது நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம். இந்த ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு ரோடு வந்து அணைக்கரை பாலத்தில் வந்து கனெக்ட் ஆகும். அணைக்கரைக்கு முன்னாடி தத்துவாஞ்சேரி வரும். ஸோ அந்த தத்துவாஞ்சேரியில் இந்த ரோடு வந்து கனெக்ட் ஆகும். வண்டி ஓட்டுறோம் அப்படின்னாவே ஹெல்மெட் வந்து ரொம்ப மஸ்ட்டு ஹெல்மெட். அதுவும் இல்லாமல் பைக்கோட புக்கு, ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸு அதெல்லாம் வந்து எப்போவுமே சேஃபாக நம்ம கையில் வச்சுக்கணும். காலையில் தான் வந்து நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் பெட்ரோல் போட்டேன் கரெக்டாக. பாயிண்ட் வந்து நேற்று ஒரு பாயிண்ட்டு காட்டுச்சு, இப்போ சுத்தமாக எதுவுமே காட்டவே இல்லை. ஆக்சுவலாக இந்த கேமராவில் கேமரா மவுண்ட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. மொபைலில் எடுக்கும் போது ஸோ அந்த ஒரே மொபைலில் தான் வந்து நம்ம ஓன் யூஸுக்கு வச்சுருப்போம். வீடியோ எடுக்கும் போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா கால்ஸ் வரும். ஸோ அந்த கால் அட்டன் பண்ணி பேசணும் அப்படின்னா வீடியோ கட் ஆகிடும். ஸோ மவுண்ட்லேருந்து ஃபோனை எடுக்கணும், பேசணும், திருப்பி மவுண்ட் பண்ணணும், ஆங்கிள் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு ஆக்ஷன் கேமரா அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த ஆக்ஷன் கேமராவோட பர்பஸ் என்ன அப்படின்னா ஒன்லி ஃபார் வீடியோஸ் மட்டும்தான். ஸோ எந்த ஒரு ஃபோனும் எதுவுமே வரப்போகிறது கிடையாது. அதே டைமில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன், ஒரே சூடு. அதுவும் இந்த ஹெல்மெட் வந்து புது ஹெல்மெட் வாங்கியிருக்கேன். பழைய ஹெல்மெட் வந்து பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கும். ஸோ காற்றுலாம் போயிட்டு வரும், ஒன்றும் வேர்வை தெரியாது. புது ஹெல்மெட்டு நல்லா டைட்டாக இருக்குது. இந்த வைசர்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஓட்டின உடனே குப்புன்னு வேர்க்க ஆரம்பிச்சிருது அப்படியே. இப்போது சாயங்கால நேரம் ஓகே, நான் இப்போ நல்லா இருக்குது. இப்போது இந்த ரோடு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து போகிறதுக்கு டபுள் ட்ராக்கு, வரத்துக்கு டபுள் ட்ராக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா ரெண்டே, போகிறதுக்கு சிங்கிள் ட்ராக்கு, வரத்துக்கு சிங்கிள் ட்ராக்கு தான். அதுவுமே வந்து என்ன சொல்கிறது, இந்த அளவுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒயிட்டு போட்டு பெடஸ்ட்ரியன் கிராசிங்கு அதெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. சும்மா நார்மலாக போட்டிருப்பாங்க ரோடு. ஆக்சுவலாக திருப்பனந்தாள் போகணும். திருப்பனந்தாள் போயிட்டு பேக்கரியில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். ஸோ வாங்கிட்டு போகணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா திருப்பனந்தாள் வந்து என்ட்ரு ஆகிட்டோம். அந்த பைபாஸ் அப்படியே கண்டினியூ பண்ணி போனோம் அப்படின்னா அது அணைக்கரையில் ஜாயிண்ட் ஆகும்.
மணி எத்தனை ஆகுது? மணி என்ன? அஞ்சே முக்கால். இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் இருட்டிடும் அப்படியே. இப்போ ஷார்ட்ஸில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதே எனக்கு வந்து டச் விட்டு போயிடுச்சு. வெறும் food video two hundred plus video வந்து ஷார்ட்ஸ் மட்டுமே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு எட்டு மாதம் கேப் விட்டதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. இதில் நான் வீடியோ கேப்சர் பண்ணி ஃபுல் வீடியோக்கு வந்து எத்தனை நிமிஷம் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும்? ஸோ மைக்கு வாங்கினது அப்படிங்கிறது ஒரு பெட்டர் சாய்ஸு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமராவோட அன்பாக்சிங்னே சொல்லலாம். ஏன்னா அந்த பாக்ஸ்லாம் என்ன தூக்கி போடலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். அதே போல் மைக்கோட அன்பாக்சிங்கை வந்து நம்ம பண்ணிடலாம் கூடிய சீக்கிரத்தில். சேனலோட பேருமே வந்து பார்த்திங்கன்னா Day2Day அப்படின்னு வச்சுருக்கேன். Day2Dன்னு வந்து போட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட சேனல் வந்து வருது. ஒரு யூனிக்னஸாக ஒரு பேர் ஒன்று வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் சேனலுக்கு. ஸோ உங்களுக்கு சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா சேனல் நேம் என்ன வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் சர்ச் பண்ணோம் அப்படின்னா வீடியோ வரணும், அந்த மாதிரி பேர் வைக்கிற மாதிரி சொல்லுங்கள். ஸோ திருப்பனந்தாள் வந்து வந்துட்டோம். திருப்பனந்தாள் மெயினு உள்ளே நுழைஞ்சோடனே பஸ் ஸ்டாப் போகிறோம். பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து இது ஃபுல்லாகவே கடை கடத்தர் தான் வரும். ஸோ இங்கே தான் நம்ம வந்து திங்ஸ் வாங்க போகிறோம். எப்போவுமே பிஸியாக இருக்கிற ஏரியா அது. Not only Saturday Sunday, எல்லா நாளும் பிஸியாக இருக்கும். ஸோ கடத்தரில் வந்து பார்த்திங்கன்னா வாங்க வேண்டிய திங்ஸ் வந்து வாங்கியாச்சு. ஸோ கையில் காசு வச்சுருந்து செலவு பண்ணோம் அப்படின்னா ஸோ எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம கண்ணா புண்ணான்னு செலவு பண்ணுறோமா இல்லை தேவைக்கு தான் செலவு பண்ணுறோமான்னு தெரியுது. ஜிபேயில் வந்து பே பண்ணோம் அப்படின்னா காசு நிறையா செலவாயிடுது. So so end of the day bank balance check பண்ணோம் அப்படின்னா எதிர்பார்த்ததோட மூணு மடங்கு நாலு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணியிருக்கேன். ஸோ கையில் வந்து காசு எடுத்து வச்சுக்கிறது பெட்ரு. அப்போ தான் எவ்வளோ செலவு பண்ணுறோம், தேவைக்கு செலவு பண்ணுறோமா தேவையில்லாத செலவு பண்ணுறோமான்னு அப்போ தான் தெரியும். ஸோ கடத்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடத்தர் எப்போவுமே இப்படி தான் எல்லா நாளும். ஸோ இதை சுற்றி நிறையா கிராமங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக எடுக்கிற வீடியோவை அப்லோட் பண்ணிடுவேன் நான். ஆக்சுவலாக தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சேஞ்சஸ் வந்து ஒன்று கிடைக்கிது. நம்ம இஷ்டத்துக்கு வந்து சும்மா ஒரு மாதம் வீடியோ போடுறோம், ஆறு மாதம் விட்டுடுறோம் அப்படின்னு சொன்னால் ஸோ நம்ம அந்த ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கேப்பு விடுறோம்ல, ஸோ அந்த கேப்பில் சேனலோட க்ரோத்துங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடுது. அந்த ஆறு மாதம் ஏழு மாதம் வீடியோ தொடர்ச்சியாக போட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம என்ன நம்ம என்ன ஒரு நோக்கத்தோட யூடியூப்பில் வந்தோமோ ஸோ அதை வந்து அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இருட்டில் எனக்கு இந்த இருட்டில் வண்டி ஓட்டுறது பெரிய பிரச்சனை இல்லை. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்காது.
ஒரு ஒரு பசங்க ஓட்டுற மாதிரியான ஒரு ஸ்டைலான பைக்கு வேணும். ஆனால் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், ஸ்பீடும் இருக்கணும், நல்ல லுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா ஸோ பல்சர் சூ பல்சர் சூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்க மாடல் வந்து பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எடுத்தேன். So Pulsar one fifty one எயிட்டியில் என்ன மாடல் இருக்குமோ அதே சேம் அப்படியே சிசி மட்டும்தான் குறைச்சிருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். மற்ற பைக்கு வீட்டில் இருக்குது, யமஹா ரே இசட், அது இன்னும் ஓட்டலை. ஸோ அதையுமே வந்து ஓட்டி பார்த்துருவோம் நம்ம. ஆக்சுவலாக இந்த டிஜேஐ மைக்கில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷனுங்கிற ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. நான் அது வந்து ஆன் பண்ணலை, இதுவே போதுமானதுன்னு நினைக்கிறேன். எதை வச்சு சொல்கிறேன்னா, நேத்தி வந்து ஒரு சின்ன ஒரு ரீல்ஸ் வந்து ஒன்று எடுத்தேன், ஷார்ட்ஸ் வந்து. அப்போ வந்து மைக்கெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நார்மலாக மைக்கே யூஸ் பண்ணாமல் கேமராவில் கிளியர் இருக்கும் போது ஸோ டிஜே மைக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக வந்து கிளாரிட்டி இருக்கும். ஸோ நாய்ஸ் கேன்சலேஷன் மோடு போடுறதுக்கு தேவையில்லை. பஸ்ஸெல்லாம் போகும் வரும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை, சைலண்ட்டாக இருக்குது. ஏன்னா நானுமே சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் ரிட்டன் ஆகணும் நான். ஏன்னா இப்போவே பனி பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஹெல்மெட்டு போட்டுக்க நல்லா ப்ரொடெக்ஷனுக்கு. ஸோ ரெண்டு காது மூக்கு அதெல்லாம் வந்து நல்லா கவர் ஆகி தான் இருக்குது. ஸோ பனிலேருந்து சேஃபாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி போகணுன்னு தெரியலையே. ஸ்ட்ரைட்டாக இல்லை, ரைட்டு தான் கட் ஆகணும். ஸ்ட்ரைட்டாக போனால் சேத்தியாத்தோப்பு சீர்காழி போயிடும். நம்ம வந்து இப்போது தத்துவாஞ்சேரி போகிறோம். ரைட்டு தான் கட்டாக. சாரி, இதில் இது வந்து இது பந்தநல்லூர் கருப்பூர் போகிற ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக தான் போகணும். நான் அடுத்த ரைட்டில் தான் போகணும்னு நினைக்கிறேன். கோழிக்குத்தி, கோழிக்குத்தி ஊர் பேர். இந்த பாலத்து மேலே போனால் தான் அணைக்கரை போவோம். அங்கே பள்ளியாசல் தெரியுது பார்த்தீங்களா? அதை பார்த்துட்டாலே வந்து நம்ம தத்துவாஞ்சேரி வந்துட்டோம்னு அர்த்தம். அடுத்து ரைட்டு எங்கே வருதோ அந்த ரைட்டு கட் பண்ணி போக வேண்டியதுதான். ஸோ மோட்டோ விலாகு இதுக்கப்புறம் கண்டினியூஸாக நம்ம எடுப்போம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம ஊரை பார்க்கும்போது நல்லாயிருக்கும் அந்த ஃபீலு. இப்போது வந்துட்டோம் தத்துவாஞ்சேரி. ரைட்டு கட் பண்ணால் தத்துவாஞ்சேரி. லைட்டெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். சரி ஓகே, இப்போ தானே ரோடு போட்டிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெறும் கிராமமாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே போல் அடுத்த ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டில், அடுத்த ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.